நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். 10 ஆண்டுகளாக மக்களுடைய விரோத கொள்கைகளால நாட்டை படுகொலி தள்ளியது ஒன்றிய பாஜக அரசு. மண்புழு மாதிரி ஊர்ந்து பதவிக்கு வந்து பதவி சுகத்துக்காக பச்சோந்தியாக மாறி பாஜகவுக்கு பார்ட்னரா இருந்து தமிழ்நாட்டு உரிமைகளை அடகு வச்ச பழனிசாமி கூட்டணியிலிருந்து வந்துட்டோன்னு கபட நாடகம் நடத்துகிறார். நான் கேட்கிறேன், எங்கேயாவது பாஜகவையோ மோடியையோ விமர்சிச்சு ஒரு வார்த்தை பேசுறாரா? பிரதமர் பற்றி மட்டும் அல்ல, ஆளுநர் பத்தி கூட பேசுறது இல்ல. இதை நாம கேட்டா உடனே இப்ப என்ன சொல்றா தெரியுமா? ஆளுநரால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்புற சட்டங்களுக்கும் சட்ட முன்னோடிகளுக்கும் அனுமதி அளிக்க மறுக்கிறார். இதுதான் எங்களுக்கும் அவருக்குமான பிரச்சனை. மக்களால் தேர்ந்தெடுத்து அனுப்பி வைக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளால் உருவாக்கப்பட்ட சட்டங்களுக்கு அனுமதி தராம ஆளுநர் இழுத்தடிக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றத்தை இழிவுபடுத்துறதுக்கு சமம் இல்லையா?
கிணத்துக்கடவு பேரூராட்சி தலைவராக இருக்கிற
வருகிற நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருக்குங்க சார் பொள்ளாச்சியில்?
இப்போ நமது தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் இந்த 3 ஆண்டு காலத்தில் எண்ணற்ற நலத்திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு செஞ்சுக்கிறாரு. பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்கும் அதிகப்படியான வேலைகள் நடந்திருக்குது. இப்போ நம்ம பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள ஈஸ்வரசாமி அவர்கள் எல்லாத்துக்கும் நல்ல அறிமுகமான ஒரு எல்லாத்துக்கும் உடம்பு எளிமையாக பழகக்கூடிய ஒரு நல்ல வேட்பாளர் தான் தமிழக முதல்வர் தேர்வு செஞ்சுருக்காரு. அதனால் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் ஈஸ்வரசாமி அவர்கள் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் உறுதியாக வெற்றி பெறுவார்.
பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டிங்களாங்க சார்?
பிரச்சாரம் நாங்கள் கிணத்துக்கடவு பேரூராட்சிக்குள்ளே வார்டு வைஸாக ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் கிணத்துக்கடவு பேரூராட்சிக்குள்ளே தமிழக அரசு கொடுத்த நிதியை வச்சு அதிகப்படியான வேலையெல்லாம் செஞ்சுக்கிறோம். எந்த தொய்வும் இல்லாமல் வேலை நடந்துருக்குது கிணத்துக்கடவு பேரூராட்சிக்குள்ளே. இப்போது
வரவேற்பு எப்படி இருக்குங்க சார் மக்கள்கிட்ட போய் சந்திக்கும் போது?
மக்கள்கிட்ட மிகுந்த வரவேற்பு, அதுவும் பெண்கள்கிட்ட எழுச்சியான வரவேற்பாக இருக்குது. நாங்கள் போகிற பக்கம் பூரா பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறாங்க. பெண்களுக்கு அதிகப்பட்ட நலத்திட்டங்களை நம்ம தலைவர் செஞ்சதுனால இப்போ எங்கே போனாலும் பெண்களோட வரவேற்பு தான் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது.
மகளிர் மகளிர் உரிமை தொகை, இப்போ இலவச பஸ் பாஸு.
எல்லாமே அதை நாங்களே கேட்க வேண்டியதில்லை, நாங்கள் எடுத்து கூட சொல்ல வேண்டியதில்லை. நாங்கள் போகும்போதே பெண்கள் சொல்கிறாங்க, மகளிர் உரிமை தொகை, இலவச பஸ் பாஸ் எல்லாம் கொடுத்ததுனால நாங்கள் ரொம்ப ரொம்ப இது நான் வரைக்கும் இருந்த ஆட்சியில் இந்த ஆட்சியில் தான் மகளிர் அதிகப்படியான சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு அதை ஓப்பன் டாக்காக சொல்கிறாங்க.
எப்படிங்க சார் இந்த கயிறு பிரச்சனை இதெல்லாம் இருக்குது?
கயிறு பிரச்சனைக்கு நம்ம வேட்பாளரை சொல்லிக்கிறாரு. முதல்ல நம்ம தமிழக முதல்வர் அதுக்கு உண்டான வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதாவது வந்து கயிறு வாரி அமைச்சிக்கிறாரு. தென்னை நார் தொழிலுக்கு உண்டான ஏற்றுமதி அதிகரிக்க உண்டான முயற்சியெல்லாம் எடுப்புன்னு தலைவர் சொல்லிக்கிறாரு. கட்டாயமாக தென்னை விவசாயிகள் பாதிக்காத வகையில் பயன்பெறும் வகையில் வருங்காலத்தில் அதுக்கு உண்டான வேலை நடக்கும்னு உறுதியாக நம்பலாம்.
இப்போ பொள்ளாச்சி தொகுதி வந்து கோயம்புத்தூருடைய நகரப்பகுதியை ஒட்டியும் வருதுங்க. இப்போ கருப்பணசாமி பொள்ளாச்சி மற்றும் அந்த பகுதி அறிமுகமானவர். அந்த கோயம்புத்தூர் நகர்ப்புற பகுதிகளில் எப்படி இருக்குங்க?
அதாவது நகர்ப்புற கிராமப்புறம்னு இல்லை, தமிழ்நாடு முழுவதுமே திமுக திமுக திமுக, தலைவர் முதல்வர் ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின், இதுதான் மக்களோட கோஷமாக இருக்குது. அது கட்டாயமாக எதிரொலிக்கு 40க்கு 40 தமிழ்நாடு முழுவதும் ஜெயிக்கும்.
பிரச்சாரத்தில் எந்த வகையான பிரச்சாரத்தை கொண்டு போகிறீங்க? தமிழக அரசு சாதனைகளை சொல்லியா?
மக்களுக்கு ஏற்கனவே தமிழக அரசு செஞ்ச அத்தனை சாதனையும் தெரியும். நாங்கள் புதுசாக போய் சொல்லணுங்கிறதே இல்லை. இருந்தாலும் கடந்த இந்த 3 ஆண்டு காலத்தில் தலைவர் செய்த அனைத்து சாதனையும் எடுத்து சொல்கிறோம். மக்கள்கிட்ட மிகுந்த வரவேற்பு இருக்குது.
இப்போ கிணத்துக்கடவு பேரூராட்சி தலைவர் இருக்கீங்க சார், எல்லா அடிப்படை வசதிகளும் பண்ணி கொடுத்துருக்கீங்க, நாங்களும் பார்த்தோம். இது வந்து ஓட்டாக மாறக்கூடிய வாய்ப்பு
கட்டாயமாக கிணத்துக்கடவு பேரூராட்சியில் எல்லா நலத்திட்ட உதவிகளும் தொய்வு இல்லாமல் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால் அதிகப்படியான ஓட்டு நம்ம பாராளுமன்ற வேட்பாளருக்கு நாங்கள் வாங்கி கொடுக்கணும். இந்த நேரத்தில் நான் உறுதி கூறுறேன்.
பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆரம்பிச்சாச்சுங்க, நடந்துட்டுருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்குது. வேட்பாளர் வர்றாரு, மணி இன்னைக்கு கனிமொழி மேடம் வர்றாங்க, அடுத்து ஒன் பை ஒன்னாக வர்றாங்க. தலைவர் வர்றது 13ஆம் தேதி வர்றாரு. எல்லாத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்றைக்கி வேறு ஆளுகள் எல்லாம் திரண்டு இருக்கிறாங்க. அவங்க நல்லபடியாக பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் கூட்டு வரதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
மின்சார கட்டணம் உயர்வுங்கிறாங்க, வீட்டு வரி உயர்வு, இதுக்கெல்லாம்
மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது மின்சார கட்டணமாகட்டும் வீட்டு வரியாகட்டும் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி. அது எல்லா மக்களுக்கும் தெரியும்.
இது மகளிருக்கு நல்ல திட்டங்கள் செஞ்சாலும் இது மகளிருக்கு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்காங்க.
கட்டாயம் ஏற்படுத்தாது. ஏன்னா போன அதிமுக ஆட்சி கஜானாவை காலி பண்ணி திவால் நிலைமையில் வச்சுட்டு போச்சு. அதை மீட்டெடுத்து நம்ம தலைவர் வந்து வெளிநாடுகளுக்கு போய் புதிய புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு புதிய புதிய தொழில் முதலீடுகளை ஈர்த்து அதை டெவலப் பண்ணிட்டு வராரு. அது இல்லாமல் பற்றாக்குறையிலும் இந்த அளவுக்கு நலத்திட்ட உதவி செய்கிறது அனைத்து மக்களும் புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் அதிகப்படியான வரவேற்பு தான் தமிழகத்தில்.
நல்ல நோக்கம் நிறைவேற எங்களுடைய இனிய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.